மாற்றி சொன்னார்கள்.
පසුගිය අවස්ථාවේ අපි බදු අඩු කිරීම සමග කතා කළා. නමුත් දැන් ඒකට විරුද්ධව කතා කරනවා. කරුණාකරලා වාඩි වෙන්න මාගේ අවසර අරගෙන කතා කරන්න.
இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் ஆளுநருக்கு அனுப்பிய பிரதி இங்கு இணைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கையொப்பத்தோடு
මේ සම්බන්ධයෙන් ආණ්ඩුකාරතුමාට යොමු කරන ලිපිය මේ මං සතු තියෙනවා.
ஆளுநருக்கு அனுப்பி இருக்கிறோம்.
අපි ආණ්ඩුකාරතුමාට යොමු කරනවා.
உங்களுடைய தீர்மானம் அனுப்பப்பட்டிருக்கிறது.
ඔබ යෝජනාව අපි
நேரத்தை கருத்தில் கொண்டு நேரத்தை கருத்தில் கொண்டு தேவையற்ற விடயங்கள் எங்களுக்கு தேவையில்லை. ஆளுநருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. சகல விடயங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது.
සියලු කරුණු ආණ්ඩුකාරතුමාට යොමු කරලා තියෙනවා.
உங்களுடைய உங்களுடைய
எங்களுடைய மாநகரத்தினுடைய இந்த அமர்வினுடைய விதிகளை பின்பற்றி என்னுடைய அனுமதி பெற்று கதைக்கவும்.
பின்பற்ற வேண்டும் என்று கௌரவ முதல்வர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தயவு செய்து பின்பற்றி தான் நடைபெறுகிறது. பின்பற்றி இந்த தீர்மானம் எழுத்துருவிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்லை, நீங்கள் முற்று முழுதாக பின்பற்றுறீர்கள். இல்லை, பக்க சார்பா நடக்கிறீங்க. இல்ல, நீங்க பக்க சார்பா நடக்கிறீங்க. நான் அதான் சொல்றேன்.
அதான் மக்கள் சார்பா, மக்கள் சார்பா. சரி, நீங்க சொன்ன சரி, நீங்க சொன்ன சரி.
பக்க சார்பா இல்ல, பக்க சார்பா ஒரு பக்க சார்பா நடக்கிறீங்க. உங்களோட கட்சி சார்பா நடக்கிறீங்க.
என்னது?
உங்களோட
கௌரவ கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள், கௌரவமாக இந்த சபையை
நீங்கள் பின்பற்றவில்லை, நீங்கள் தான் பின்பற்றவில்லை.
நீங்கள் தான் பின்பற்றவில்லை.
நீ- இது அமருங்கள். முதலாவது முதலாவது அமர்ந்திருங்கள், அமர்ந்திருங்கள்.
கௌரவ முதல்வர், நீங்கள் தான் சட்ட விதியை பின்பற்றவில்லை.
மக்களுக்குரிய தீர்மானங்கள் சண்டை கொண்டிருக்கிறது.
உங்கள் கட்சி சார்பு சார்பாக ஒரு பக்க சார்பாக உங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டான உறுப்பினர்கள் மட்டும் நீங்கள் கலைக்கிறீங்க.
உங்களுக்கு ஆதரவு அளித்தவர்கள் எழுப்பி கதைக்கும் போது நீங்கள் வீதம் பார்த்து தான் இருப்பீர்கள்.
மக்களுடைய வரிச்சுமையை குறைக்கின்ற உங்களை இந்த சம்பந்தமாக கடந்த கூட்டத்தில் நான் தெளிவாக கூறியிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் நீங்கள் கிளற வேண்டாம். நான் சொல்றது வடிவ கேட்கணும். நான் நீங்கள் குறைப்பீர்கள் என்றீர்கள், நான் மட்டும்தான் வீதம் போட்டேன். நீங்கள் எல்லாம் குறைப்போம் குறைப்போம் என்றீர்கள், நான் மட்டும்தான் தனித்துவமாக வீதம் என்னைய பார்த்து கொப்பி பண்ணி போட்டார்கள் இருக்கிறான். எந்த ஒரு அரசியல் பிரமுகர் நான் மட்டும்தான். நீங்கள் குறைப்பீர்கள் என்று கோஷமிட்ட நீங்கள், ஆனா எவ்வளவு வந்து சொல்லவே இல்லை. தயவு செய்து
கொடுக்கலாம்,
வரி வீதத்தின் குறைப்பு பற்றி
முதலாளி வந்து உயிர் செய்தெல்லாம் என்ன இருக்கு?
நீங்கள்
ஏன் ஒரு உயிர்
கௌரவ முதல்வரே, இந்த பட்ஜெட்டின் படி நீங்கள் செய்கிற பட்ஜெட்
தயவு செய்து கௌரவ முதல்வர் செய்யுங்க.
මෙම චෝදනාව අපි අත්හිටවන්න කියන්නේ. සියලු නිශ්ශබ්දව නිශ්ශබ්ද වෙන්න.
கௌரவ முதல்வரே, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பட்ஜெட் இதுவரை ஒரு உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படவில்லை.
இந்த தீர்மானத்தை இந்த தீர்மானத்தை இந்த தீர்மானத்தை இடைநிறுத்தினால்
මාන්‍යකම මේ අවස්ථාවේදී
இந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டு ஆறு மாதங்கள் இரண்டு காலாண்டு
அதான் அதான் கேட்கிறோம். அதான் எல்லாரும் கேட்கிறோம். அது விளங்க அவன் கத்தி கொண்டு என்ன செய்யணும்?
நீங்க அதை என்னென்னு பிரிப்பீங்க?
சேவை சேவை அடிப்படையில் பிரிக்கலாம். சேவை அடிப்படையில் பிரிக்கலாம். சட்டத்துல இடம் இருக்கு. சட்டத்துல இடம் இருக்கு. சேவை அடிப்படையில பிரிக்கலாம்.
தயவு செய்து අස්තමෙන් දන්නත්නම් කතා කරන්න.
அடுத்தவன் சொத்துக்கு நீங்கள் செய்யற சேவையை கொண்டு தான் உங்களுக்கு சோழ அடுத்தவன் சொத்துக்கு வரி தெரியுது.
අස්තමෙන් ஓலக்கோட்டில் ஓலக்கோட்டில் இருந்தா ஓலக்கோட்டிலுக்கு மதிப்பீடு நீங்கள் மூன்று மாடி வீடுண்டா மூன்று மாடிக்கு மதிப்பீடு நிலம்.
நீங்கள் செய்கிற சேவையை பொறுத்து தான் உங்களுக்கு வரி ஐயா.
கௌரவ முதல்வரே, இந்த கடிதம் பத்து பேர் கையெழுத்து கடிதத்தை இதுதான் காட்டியிருக்கிறீர்கள்.
නම්
துணை விதி பதினேழு பதினெட்டை பாருங்கள்.
ஆகையில நீங்க விசேட கூட்டம் போட்டு இந்த சோழத்தை சம்பந்தமா கதைப்போம்.
தயவு செய்து தயவு செய்து இந்த மாநகர சபையினுடைய
நீங்கள் கதைக்கிறீங்களே தவிர மற்றபடி நீங்கள் ஒரு நாற்பது விதமான சம்பளத்தை நீங்க இல்லாம செய்கிற ஒரு அமைச்சரவை பத்திரத்தை நீங்க வெளியிடுவீங்களா இருந்தா உங்களால்
இல்லை,
නිශ්ශබ්ද වෙන්න.
இல்லை,
அமைதி பேணவும்.
ரெக்கார்டிங் காட்டுங்க.
இல்ல, அமைதி அமைதி பேணவும். ஒரு உறுப்பினர் கதைக்கிற போது குறுக்கீடு செய்ய வேண்டாம்.
கௌரவ முதல்வரே, கன்னி முறையிலே சகல சகல உறுப்பினர்கள் அங்கீகரித்து வாதிட்டிருக்கிறார்கள்.
நீங்கள் தயவு செய்து சொல்றதை கேட்கணும்.
கன்னி முறையிலே
தயவு செஞ்சு கேட்கணும். කරුණාකරලා මං කිව්වේ අහන්න. ஓ, என்ன சொல்ல நீங்க இருங்க, இருங்க, உண்மைதான் சொல்றேன், இருங்க. முழுக்க உண்மை இருங்க.
வேலிகள் அமைத்தல், கிரவுண்டுகள் அமைத்தல் தான் அவைக்குரியது.
இல்ல, ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். இந்த பொதுமக்களால கட்டப்பட்டதுன்னு சொல்றீங்களானே, பொதுமக்களால எங்கள் ஒரு ஆதனத்துல கட்டப்பட்ட ஒரு ஆதனம் ஒரு பதினைந்து வருடங்களுக்கு பிறகு அந்த ஆதனம் வந்து அதாவது பெருமதி அடிப்படையாக கொண்டு மீண்டும் எங்களுக்கே வரும்.
பொதுமக்கள் நிதி இல்ல, அதாவது
நிறைய கட்டப்பட்டு இப்ப ஐம்பது அறுபது வருடங்கள் ஆகி நினைக்கிறேன்.
ஓ இது அதாவது தன் அந்த
அப்ப நீங்கள் இப்ப ஐம்பது வருடங்களாக கட்டடத்தை கட்டி போட்டு எங்க லேண்ட்ல கட்டி போட்டு இப்படி இப்படியான முரண்பாடு வரக்கூடாது. நீங்க பிறகு திருப்பி நகரசபையின் ஆதனத்தை தனியே நீங்க உரிமம் கொண்டாடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வர நான் கொண்டிருக்கிறோம். சகல ஆதனங்களும் எங்களுக்குள்ள கொண்டு வரணும்ன்றதை கொண்டு வந்திருக்கிறோம். தயவு செய்து இனி இல்ல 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 குறிப்பிட்டு விவாதிக்க தேவையில்லை.
அது நீங்கள் கொண்டாடுறது எந்த தவறும் இல்லை. அது ஏன் நான் சொல்றேன் என்றால்,
இது வந்து ஒரு நாங்கள் குறிப்பிட்டு கலைக்க விரும்பல.
ஏன் உங்களை நீங்கள் நாங்க சொல்றதை கேட்கிறீர்கள்?
இல்ல, இது குறிப்பிட்டு விவாதிக்க இல்ல, முரண்பாடுகள் வரும்.
ஏனென்றால் அதிலே வித்தியாசம் இருக்கிறது.
குறிப்பிட்டு விவாதி இல்ல, சட்ட நடவடிக்கைக்கு போக வேண்டி வரும்.
அதைத்தான் நான் சொல்றேன். நாங்க வித்தியாசம் இருக்கிறது. அதிலே கொஞ்சம் யோசிங்கள். என்ன பராமரிப்பு இருக்கிறது. அதாவது சனசமூக நிலையத்தின் மை காணி அனைத்தும் மாநகர சபைக்குரியது.
அதுதான் அதுதான் சொல்றேன். அதுதான் அதுதான். ஓ,
அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதை பராமரிக்கிற பொறுப்பு சனசமூகத்துக்குரியது.
அது மாநகர சபை பார்த்துக் கொள்ளும்.
ஓ சனசமூகத்துக்குரிய.
மாநகர சபை தான் பார்க்கணும்.
சனசமூகம் பராமரிக்கிற பொழுது
பராமரிக்க பொறுப்பு உங்களுக்கு யாரு வழங்கினது?
கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்கிறது நகரசபை.
யாரு வழங்கினது உங்களுக்கு? அப்ப கடிதம் இருக்கோ?
அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கடிதம் என்னிட போயிட்ட நான் காட்டலாது.
நகர சபை. அப்ப கடிதம் இல்லாம நீங்க சொல்ல நடைமுறைப்படுத்தல. ஒரு கடிதம் ஒன்று இருக்கணும் சபையில கூட உங்க சனசமூக நிலையம் இயங்குது எவ்வளவு காலமும்.
உள்ளூராட்சி வருங்க, உள்ளூராட்சி திணைக்களம் வந்த பராமரி துப்போஷம் பண்ணியன் தானே,
இல்ல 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 இல்ல, நீங்க கௌரவ உறுப்பினர், நீங்கள் நாங்கள் நாங்க எங்களோட தீர்மானம் எப்படி என்றா உங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்கள் எத்தனை இவ்வளவு கட்டின பிரச்சனை இல்லை எங்களுக்கு. சகல எங்களுடைய சகல ஆதனங்களும் எங்களுக்குள்ள கொண்டு வரப்படணும். அதனுடைய பேர் மாற்றங்கள் பேர் மாற்றங்கள் கொண்டு வரணும்.
அதை ஏற்றுக்கொள்கிறோம் நாங்கள். நீங்க கொண்டு வாங்கோ, அதுல எந்த தவறும் இல்லை.
ஓ,
நான் உங்களோட காணியை நீங்கள் கொண்டு வரல, அதை ஏற்கனவே கொண்டு இருக்கு.
காணி எல்லாம் சகல சகல காணி இல்லை, அதுக்குள்ள உள்ள சகல ஆதனங்களும் எங்களுக்கு சொந்தமானது. நீங்கள் நீங்கள் பிரிக்கிறார், யாருமே யாரும் பிரிக்கிறார்கள். அந்த ஆதனம் எங்களுக்குரியதானே. அது செயலாளர் எங்க நிலம் தானே எவ்வளவுமே அது ஏற்கனவே பின்னால பிடிக்கப்பட்டது நிலங்கள், எங்க நிலங்கள் பின்னால பிடிக்கப்பட்டது ஏற்கனவே.
அதாவது நகரசபை விடுதிக்கு ஒதுக்கப்பட்ட அந்த காணி நகரசபை பொதுமக்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணி, நகரசபை ரீதியில உள்ள ஊழியருக்கு கட்டப்ப குவார்டர்ஸ் கட்டப்பட்ட காணிகள். அது இப்போ நகரசபை ஊ- ஊழியர்கள் இல்லாமல் எல்லாம் பிரித்து வித்து அது போயிடுச்சு. நகரசபைக்குரிய அந்த பொதுக்காக ஒதுக்கப்பட்ட சரசம நிலையத்தின் காணி பல விதம் பல மடங்கு. அதை எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி சுத்தி பிடிச்சிட்டாங்க. இப்ப நாங்கள் அதை எங்கேயும் பிடிக்காமல் ஆட்சிக்கு உட்படுத்துறதுக்காக செய்திருக்கிறோம். நீங்கள் வாடகையை நீங்கள் முழுமையாக அளவுன்னு சொன்னா மெயின்டெனன்ஸுக்கும் ஒரு பகுதி வழங்கப்பட வேண்டும்.
மெயின்டெனன்ஸ் சொன்னா உங்களுக்கு மாத கரண்ட் பில் எவ்வளவு?
இல்லை, அதாவது ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது ஓ ஒரு மாதம் சில நேரம் பதினெண்ணாயிரம் இருபதாயிரம் கட்ட வேண்டியது.
இல்ல இல்ல உங்களோட மாத நீங்க நீங்க கட்டுற மாத கரண்ட் பில் நான் கேட்கற கேள்விக்கு நீங்க தானே பொருளாளர். பதினாயிரம் ரூபாய் வரும். அப்ப நீங்கள் இதுல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் காசு கரண்ட் பில்லுக்கு வாங்கிருக்கீங்க.
ஓ அதுல இதுக்கு என்ன பிரச்சனை என்றால்
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் காசு நாங்க வாங்கின காசு பத்தொன்பதாயிரம் ரூபாய், நீங்க வாங்க இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
உங்களுக்கு எந்த செலவும் இல்லையே.
பிறகு திருப்பி அதுக்குள்ளே அதுக்குள்ளேயே அதுக்குள்ள இன்னொரு இன்னொரு நிகழ்ச்சி அதுக்கு நான் மென்ஷன் பண்ணி கொடுத்தனா வேற எங்கேயும் நிதி கட்டக்கூடாதுன்னு சொல்லி அதுக்குள்ளே மூவாயிரம் ரூபாய் வாங்கிருக்கீங்களே.
அதான் இப்ப உங்களுக்கு
அது நீங்க ரிசைன் பண்ணதுக்கு முதல் நாள் இருபத்தி எட்டு நீ வாங்கிருக்கீங்க.
கௌரவ முதல்வர், உங்களுக்கு செலவு இல்லையே, சபைக்கு செலவு இருக்குல்லோ.
என்னது என்ன சபை? யாரு சபைக்கு?
அங்கே தண்ணி பில் கட்ட வேணும், கரண்ட் பில் கட்ட வேணும், பராமரிக்கப்பட வேணும், லேபர் ஸ்கூல் கட்ட வேணும், கிளீன் பண்ண வேணும்.
எனக்கு என்ன விளங்குது பராமரிக்கிறது எப்படி நாங்க செய்யறோம், நாங்க செய்ய போறோம், அதான் சொல்றோம்.
அது நகர சபையால செய்து தெரியுங்களா? மாநகர சபையில செய்வீர்களா? சொல்லுங்க.
சரி, எல்லாமே கையகப்படுத்துறோம், சகலத்தை கையகப்படுத்தி எங்கள் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். நீங்கள் எங்களுடைய மாநகரத்தினுடைய சபையின் அனுமதி இல்லாம அந்த அதை வந்து யாருமே கையாள இல்லாத நீ ரெண்டு பேரும் தீர்மானம் எடுத்திருக்கு. சரி, தீர்மானம் நாங்க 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 நடைமுறைப்படுத்துறோம். போட் போட்டிருக்கா? போட் போட்டிருக்கா? போட் போடப்பட்டிருக்கு.
இல்லை.
அது வந்து மாநகர சபையில அந்த இலச்சினை வந்து பறிக்கப்பட்டிருக்கான்.
மாநகர சபையில
இலச்சினை வந்து ப- பறிக்க ப- ப- பிச்சிருக்கு.
பில்டிங்ல இருந்து எதுல இருந்து போட்ல இருந்து
மாநகர சபை போட்டு போட்டிருக்கோம் கலைஞர் மைதானத்துல.
ஓ
அந்த மாநகர சபை இலச்சினையை வந்து பிரிக்க பிரிச்சு எடுக்கணும்.
நீங்கள் உடனடியாக உடனடியாக எங்களுடைய சபையின் தீர்மானத்தின் பிரகாரம் இந்த எங்களுடைய சகல சொத்துகளும் எங்களுடைய ஆளுகைக்குள்ள கொண்டு வரப்படணும். நடத்துறாக்கள் எங்கள்கிட்ட அனுமதி பெற்று எங்களுடைய எங்களுடைய ஆணையாளரோ அல்லது என்னட்டையோ அனுமதி பெற்றுத்தான் என்னது அந்த அங்க அங்க நிகழ்வுகளை முன்னெடுக்கலாம் என்றதை இவ்விடத்துல ஆணித்தரமா கூறன். விட்டமண்டா இருக்கிறதும் இல்லாம போகுமா?